சர்வதேச ரோட்டரி இயக்குநராக திருச்சி எக்ஸெல் குழுமங்களின் தலைவர் முருகானந்தம் தேர்வு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் சர்வதேச ரோட்டரி இயக்குநராக தேர்வு செய்யப்பட்டதை ஒட்டி அவருக்கு ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ரோட்டரி ஆளுநர் ராஜா கோவிந்தசுவாமி, கார்த்திக், மாவட்ட நிர்வாக செயலாளர் செந்தில்குமார், பெல்சிட்டி சங்கத்தின் தலைவர் லட்சுமிபதி, ரோட்டரி மாவட்ட செயலாளர் நிகழ்ச்சி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து எக்ஸெல் குழுமங்களின் தலைவர் முருகானந்தம் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது:
இது வந்து எப்படின்னா 220 கண்ட்ரிகளில் டெமோகிராஃபிக் பேஸ் பண்ணி இங்கே என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, as far as India is concerned, our next priority is education and taking care of the environment. அப்போ லிட்ரஸி சம்மந்தமாக, சுகாதாரம் சம்பந்தமாக அண்ட் என்வாயர்மெண்ட் சம்பந்தமாக சில விஷயங்களை கண்டிப்பாக திருச்சி கொண்டு வர முடியும். சங்கங்கள் இருக்குது, சங்கங்கள் மூலியமாக பல குளோபல் கிராண்ட் இருக்குது. இங்கே மேல் பொறுப்பு போகிறது மூலியமாக எந்தெந்த இடத்துல எது கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான்.
சார் வணக்கம். எந்த அடிப்படையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க சார்? 17 மெம்பரில் ஒருத்தரா?
சார் கேள்வி சார்.
17 மெம்பரில் ஒருத்தரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. எந்த அடிப்படையில் நீங்கள்?
சார் இதில் மூன்று அடுக்கு இருக்குது. கிளப் லீடர்ஷிப் லோக்கலாக கிளப் பிரசிடென்ட் இருந்தால் தான் கவர்னராக மாற முடியும். கவர்னர் பிரசிடென்ட் இருந்தால் தான் ரீஜனல் லீடர்ஷிப் போக முடியும். ரீஜனல் லீடர்ஷிப் இருந்தால் தான் ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர் ஆக முடியும். The Rotary International Director, there are two process. One is called nomination process, another one called election process. Nomination processங்கிறது ஒரு இங்கே இருக்கக்கூடிய ஜோன் 5ல இருக்கக்கூடிய 15 பேர் பயோடேட்டா வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணி எடுப்பாங்க. அந்த நாமினேஷன் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நாமினேஷன் பிறகு ஒரு எலெக்ஷன் உண்டு. அந்த எலெக்ஷன் நானே தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஸோ இரண்டிலையும் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று ரோட்டரி டைரக்டராக இருக்கிறேன்.
You are the one and only from India, sir.
Actually Tamil Nadu பொறுத்த வரைக்கும் fourth person from Tamil Nadu sir. 120 வருடங்களில் நான்காவது person from Tamil Nadu. And of course first person Trichy அப்படி வச்சுக்கலாம் நீங்கள். ரோட்டரி இதுக்கு மேலே இன்னும் ஒரு பொறுப்பு இருக்குது, ரோட்டரி இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் அப்படிங்கிறது. அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யாரும் வரல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 120 இயர்ஸ் 4 ரோட்டரி இன்டர்நேஷனல் பிரசிடென்ட் இருக்காங்க. They're all from north side. We're expecting at the earliest யாரோ ஒரு வாய்ப்பு இருக்கு.
சார், 125வது ஆண்டு விழா நோக்கி போயிட்டு இருக்கு. 12 லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்கை எங்கே இருக்குது? அது உங்களோட பார்ட் என்னவா இருக்கு?
சார். இப்போ நான் இந்த டிரைவோட பேரு நான் சே எஸ் டு ரோட்டரின்னு சொல்கிறேன். என்னோட ஐடியா என்னன்னா, நம்ம செதறி போய் வித்தியாசமான இடங்களில் போயிட்டு இருக்க இடத்துல அடுத்த தலைமுறைக்கு என்னுடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு இடத்துல சேர்த்து வைக்கணும். ஒவ்வொரு பெற்றோருக்கும் என்ன மிகப்பெரிய என்ன அப்படின்னா, நம்முடைய பையன் நம்மளோட பொண்ணு நல்லா இருக்கும்னு ஆசைப்படுறாங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ரோட்டரி போன்ற அமைப்புகளில், ரோட்ராக்ட் போன்ற அமைப்புகளில், இன்ட்ராக்ட் போன்ற அமைப்புகளில் கண்டிப்பாக அவங்க குழந்தைய சேர்த்து விடுங்க. என்ன ஆகுனா மூணு நடக்கும். Number 1, he will be engaged or she will be engaged. ரெண்டு, அவங்களுக்கே தெரியாம ஒரு மிகப்பெரிய ஒரு சிசலி நடக்கும், தலைமை பண்பு நடக்கும். மூன்றாவது, சமூக சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வரும். இந்த மூன்று விஷயங்களும் ஒரு மனுஷனுக்கு வரணும் அப்படின்னா இது போன்ற என்ஜிஓல கண்டிப்பாக சேரணும். That two இரண்டு பெருந்தொற்றுகளை கடந்து, இரண்டு உலகப் போர்களை கடந்து ஒரு நிறுவனம் தெளிவாக இருக்குன்னா it's system driven organisation. அதனால my ambition is another third maybe 5 to 7 இயர்ஸ்க்குள்ள இங்கிருந்து ஒரு 2 லட்சம் அல்லது 3 லட்சம் மெம்பர்ஸை சேர்க்கணுங்கிறது என்னோட எண்ணம் சார். ரோட்டரி மெம்பரை இந்தியாவிலேருந்து சேர்க்கணுங்கிற எண்ணம் இருக்கு.
ஒரு பொலிட்டீஷியன் நீங்கள், நிறைய முகங்கள் இருக்கு உங்களுக்கு. இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்களா?
பிரதர், வயசு 50 ஆச்சு பிரதர். மனிதனுடைய சராசரி வயது 70 என்று நம்புவேன் நான். சொச்ச காலம் அல்லது மிச்ச காலம் அடுத்த 20 வருடமும் முழுவதுமாக சமூக சேவைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். கண்டிப்பாக அனைத்துக்கும் நம்மளால் ஸ்ப்ளிட் பண்ண முடியும். நம்ம செய்யணும்னு விருப்பப்பட்டுட்டுன்னு வச்சுங்களேன், மனசு தானே காரணம். அரசியல் அனைவருக்குமானது பிரதர். அரசியல் எங்கும் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆரோக்கியமான அரசியலை நோக்கி பயணம் செய்யக்கூடிய நான் அனைத்திலும் கண்டிப்பாக இருப்பேன் என்று உறுதிமொழி தருகிறேன்.
பிரதர், பாராளுமன்ற தேர்தல் இப்போ பரபரப்பாக இருக்கு, வரப்போகுது.
வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் வந்து நீங்க போட்டியிடுறத பார்த்து சார்,
அண்ணா ஒரு ஒன் அட் டைம்னா
பாராளுமன்ற தேர்தல் இப்போ வரப்போறது பரபரப்பான இந்த சூழல்ல நீங்க இன்டர்நேஷனல் டைரக்டரா இருக்கீங்க.
இல்ல
பாராளுமன்ற தேர்தலை பத்தி
பரபரப்பான சூழ்நிலை இன்டர்நேஷனல் டைரக்டர் தானாக வந்துருச்சு. எங்களது ரோட்டரியில் ஒரு நல்ல வருஷம், 3 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் முடிவு பண்ணிவிடுவாங்க. தேதிகள் எல்லாம் ரோட்டரி இன்டர்நேஷனல் பைலால இருக்குது. அது கோயின்சிடென்ஸ். பரபரப்பாக இருக்கக்கூடிய பாராளுமன்ற சூழ்நிலை நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். வாய்ப்புகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அதற்கான அப்டேஷன்ஸ் இருந்தால் மீண்டும் ஒரு முறை இதே போன்ற ஒரு ஊடக நண்பர்கள் சந்திப்பு கண்டிப்பாக இருக்கும். நீ கேட்ட கேள்விக்கு இப்போது பதில்.
விரைவில் சந்திக்கலாம்.
சந்திக்கணும்னு சொல்கிறேன், கண்டிப்பாக சந்திப்போங்கிறேன். சந்திக்கணும், சந்திப்போம், கண்டிப்பாக சந்திப்போம் சார். அது ஒரு லீடர்ஷிப் தானே சார். இப்போ 25 27ங்கிறது 2 வருடத்திற்கான வாய்ப்பு சார். அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த விஷயங்களை பார்க்கும் பொழுது
பிரதர், இந்த 25 27 சொன்னீங்களா, கேலண்டர் இல்லை ஃபைனான்சியல் இயரா?
எங்களுடைய பாயிண்ட் வந்து 25 ஜூலை 1லேருந்து 27 ஜூன் 30 வரைக்கும். ஆனால் என்னுடைய பீரியட் இப்போலேருந்து ஆரம்பிச்சிடும். RI director nominee, RI director elect, RI director 3 வருஷமும் இதில் பயணம் செய்து கொண்டே இருக்கும். இது ஒரு தொடர்ச்சியான பயணம் தான். 3 வருஷம் இருக்கும். எக்ஸாக்ட் பீரியட் அந்த 25 27, but 3.5 year in the name of RI director nominee, RI director elect and RI director.
இதுக்கு எங்க போய் பொறுப்பேற்றுப்பீங்க?
பொறுப்புங்கிறது ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டாங்க, அவ்வளோ. இதோட போர்டு வந்து எப்பொழுதும் யூஎஸ்ல நடக்கும். இது இவென்ஸ்டன் நடக்கும்.
ஹெட் குவார்டர் எங்க?
Headquarters in US, Evanston, US. வேறு ஏதாவது கேள்வி யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க
மீண்டும் மாநில கட்சியா தேசிய கட்சியா எந்த இயக்கத்துல நீங்க போறீங்க?
சார். 2 மனசு இருக்குது சார். ஒன்று, என்னுடைய பொண்ணுகிட்ட சாதாரணமாக சொல்லிட்டேன், இந்த ட்ரிபிள் அப்படிங்கிறப்ப ஏதாவது மாற்ற முடியுமா, மண் மொழி மக்கள்னு மாற முடியுமா? ஒரு இடத்துல அடிக்கடி சூட்டை பிளேசரை போட்டுட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டோம், இன்னொரு சைடில் லோக்கலுக்கு வந்துடலாமா, நம்முடைய கலாச்சாரத்தை விட்டுற வேணாம் அப்படின்னு நினைக்கிறப்ப ஒரு மனது என்ன சொல்லுது அப்படின்னா, ரோட்டரி போன்ற அமைப்புகளின் மூலியமாக மேலே செல்வோம், மண்மொழி மக்கள் என்ற காரணத்தின் மூலியமாக கீழே ரீஜனல் பார்ட்டி வரலாங்கிற ஒரு திங்கிங் இருக்குது. அதே நேரத்தில் தேசிய நீரோட்டத்துறை வந்து நான் இப்போதைக்கு நோ சொல்ல முடியாத இடத்துல இருக்கிறாங்க. பதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சார், மாறவே மாற்றேன்னு இருக்கு. அதை பற்றி சில வார்த்தைகள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சார், மாறு மாற்றுங்கிறது சார், அது காந்தி என்னை மிகவும் கவர்ந்தவர் sir. The be the change you want to see in the world, என்ன மாற்றத்தை விரும்புகிறாயோ அந்த மாற்றத்தில் நீனே உள்ளார போயிட்டு இருக்கிறதா. அப்போ ஏதாவது ஒரு மாற்றம் வேணும்னா முதல்ல practice before preach, walk the talk. அதனால் முதல்ல நம்ம மாறுவோம். நம்ம மாற ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விடங்களும் மாறும். அது கிட்டத்தட்ட எப்படி சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா உங்கள் வீடு நல்லா இருக்கும், வீடு நல்லா இருக்கா உங்கள் சிட்டி நல்லா இருக்கும், சிட்டி நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருந்தால் உலகம் நல்லா இருக்கும், உலகம் நல்லா இருந்தால் பேரண்டம் நல்லா இருக்கும். ஸோ மாறுவது என்பது நம்முடைய இடத்துல ஆரம்பிக்கட்டும், மாற்றம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். That's called மாறு அண்ட் மாற்று.
சார், நீங்கள் ஒரு பப்ளிக் ஃபிகர், நீங்கள் அடுத்த கட்சியில் சார், நீங்களும் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாமா? அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு.
சார், ஒரு தனிமனிதனுடைய பரிணாம வளர்ச்சி என்பது ஒரே நாளில் நடந்துறது இல்லை சார். நான் ரொம்ப தைரியமாக இதுக்கு பதிவு போடுறேன். சில பேர் சிரிக்கிறாங்க, சில பேர் சந்தோஷப்படுவாங்க. 1981 குமரேசபுரம் பஞ்சாயத்து யூனியனில் எல்கேஜி யூகேஜி படிக்காமல் இப்படி சேர்ந்த அதே மாணவன் இன்னைக்கு இங்கே உட்கார முடியும் அப்படின்னா, அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் செய்கிற தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். தப்பு இல்லை, வாய்ப்புகள் தானே. Let us explore. இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களுக்கு காரணம் வந்து கஷ்டப்படுறதாங்க, தப்பு இல்லை. ஆனால் அப்படி ஒரு எண்ணம் இல்லை, எண்ணத்தை விதைத்ததுக்கு நன்றி.